ஒரு பெண்ணின் கதை. இது சித்ராவின் கதை, பகுதி ஒன்பது. சித்ராவின் வீடு. சித்ரா மிகவும் சந்தோஷமாக மாலையில் வீட்டுக்குள் நுழைந்தாள். ராசாத்தி, சித்ரா எங்கே உங்கள் அப்பா? என்னம்மா அப்பா எங்கன்னு எங்கிட்ட கேட்குற? ஏம்மா உன் கூடவே இருந்து காலேஜ் டைம் முடிஞ்ச உடனே உன்னை கூட்டிகிட்டு வரேன்னு என்கிட்ட சொன்னாரே. ஏம்மா நான் என்ன எல்கேஜி ஸ்டூடெண்ட்டா கூடவே இருந்து என்னை கூட்டிகிட்டு வர்றதுக்கு? இல்லைம்மா, அப்பா தான் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார், சித்ரா வரும்போது நான் கூடவே கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு. அப்பா அந்த பக்கம் ஏதோ ஒரு வேலையை போனாராம், அதான் வரும்போது கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொன்னார். அப்படியா சொன்னார்? அப்புறம் எங்கே போனார் தெரியலையே. ராசாத்தியும் சித்ராவும் பேசி கொண்டிருந்த போது வேலன் உள்ளே நுழைந்தார். பா சித்ரா வந்துட்டியாம்மா? நான் இந்த பழைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தாம்மா, என் கூட வேலை பார்த்தவன், அவனை போய் பார்த்துட்டு வரலான்னு இருந்தேன். அவனை பார்த்துட்டு பேசிகிட்டு இருந்துட்டு லேட் ஆகி போச்சு. நான் சொன்னேன் உன் காலேஜ் விடுற நேரத்துக்குள்ளே என்னை விட்டுறான்னு. கதையெல்லாம் பேசிகிட்டு இருந்தானா, அது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுமா. பரவாயில்லப்பா, நான் காலேஜ் போயிட்டு நானே வந்துடுவேன், நீங்கள் எதுக்கு வர்றீங்க? இல்லைம்மா, முதல் நாளே எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கலாம்ல. ராசாத்தி கணவன் மற்றும் மகளிடம், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து உட்காருங்க, காஃபி தரேன், குடிச்சிட்டே பேசுங்க. சித்ரா, இன்னைக்கு ஃபஸ்ட்டு டே எப்படிம்மா இருந்துச்சு காலேஜு? ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுப்பா. என்னுடைய பழைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தேன், அது இல்லாமல் புதுசாக ஃப்ரெண்ட்ஸும் பார்த்துருக்கேன். எங்கள் காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ் என் மேலே ரொம்ப பிரியமாக இருந்தாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு அவர்லேயே ஒரு லெக்சரர் பெண்ணடிமை பற்றி யாராவது பேச முடியுமான்னு கேட்டாங்க. யாருமே எந்திரிச்சு பேசலை. நான் தான் எழுந்து பேசினேன். மேடம் இல்லாமல் நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் கைத்தட்டினாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுப்பா. புதுசாக உலகத்துக்குள்ளே நான் பூந்த மாதிரி இருந்துச்சு. ஏற்கனவே படித்த காலேஜ் தான் இருந்தாலும் கூட அதே காலேஜ் எனக்கு இன்றைக்கி புதுசாக இருந்துச்சுப்பா. அப்போது ராசாத்தி இருவருக்கும் காஃபி பிஸ்கட்டுகள் கொண்டு வந்து டைனிங் டேபிளில் வைத்தாள். ராசாத்தி சித்ராவிடம், என்ன சித்ரா, என்ன சொல்கிறார் உங்கள் அப்பா? என்னம்மா, அவர் இன்னமும் என்னை எல்கேஜி ஸ்டூடெண்ட் மாதிரியே பார்க்குறாரு. நான் வளர்ந்து பெரிய பொண்ணாயிட்டேன். இது கடையில் மறக்கக்கூடிய நிறைய சம்பவங்கள் எல்லாம் எனக்கு நடந்து போச்சுன்னு அவருக்கு சுத்தமாகவே மறந்துட்டார். அப்போது வேலன் குறுக்கிட்டு, நான் மறக்கலை சித்ரா, அதை நினைவுபடுத்தக்கூடாதுன்னு தான் என் குழந்தைய நான் மறுபடியும் வளர்க்குறேன். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை இதுக்கப்புறமா அமைச்சு தர முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குமா? நிச்சயமாப்பா. இதுக்கப்புறம் எந்த மாதிரியான விஷயமா இருந்தாலும் நம்ம மூணு பேருக்கும் பிடிச்ச மாதிரி மட்டும்தான் செய்யணும். மூணு பேரில் யாராவது ஒருத்தருக்கு பிடிக்கலனா கூட அதை நம்ம ரிஜெக்ட் பண்ணிடணும்ப்பா. அப்போது ராசாத்தி, அப்படி இல்லை சித்ரா, உன் வாழ்க்கை முதல்ல உனக்கு பிடிக்கணும். என்ன முன்னாடி நாங்கள் உனக்கு அமைச்சு தந்த வாழ்க்கை எங்கள் ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தது, ஆனால் உனக்கு பிடிச்சிருக்கான்னு நாங்கள் கேட்கவே இல்லை. இதுக்கப்புறம் அமைய போகிற வாழ்க்கை முதல்ல உனக்கு பிடிச்சிருக்கான்னு தான் பார்க்கணும், அப்புறம் தான் எங்கள் ரெண்டு பேருக்கும். அதை ஆமோதிப்பவர் போல வேலனும், ஆமா சித்ரா, அம்மா சொல்கிறது தான் சரி. அப்போது அவளுடைய மனதில் புதிய வாழ்க்கைக்கான சிந்தனை ஆரம்பித்தது. தேவையில்லாமல் ஏனோ தமிழ்மாறன் அடிக்கடி அவனது நினைவில் வந்து போனான். அவன் அவளிடம் பேசிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவளுக்கு புதிதாக இருந்தது. பெண் வர்க்கம் பாதிக்கப்பட்ட சூழலை சொல்லும் பொழுது தமிழ்மாறன் சித்ராவிடம் தனது பெரியப்பா மகன் அண்ணன் ஒருவர் ஒரு பெண்ணால் எவ்வாறு பாதிக்கப்பட்டார் என்று கூறியது சித்ராவுக்கு சமூகத்தின் மீதான பார்வையின் கோணம் மாறியது. அன்றைய இரவு சித்ராவுக்கு ஒரு அமைதியான இரவாக முடிந்தது. நிம்மதியாக உறக்கம் வந்தது. மறுநாள் காலையில் எழுந்ததும் இன்று எப்படியாவது தமிழ்மாறனை சந்தித்து தனியாக பேசிவிட வேண்டும், சிறிது நேரமாக பேச வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது. வேகமாக குளித்து முடித்து அழகாக உடையணிந்தாள். எட்டு மணிக்கு கிளம்புவதற்கு முன்பு அரை மணி நேரம் முன்னதாகவே கிளம்பினாள். தாய் ராசாத்தி சித்ராவிடம் டிஃபனை சாப்பிட்டு விட்டு போக சொன்னாள். ஆனால் ஏனோ ஏதோ பேருக்கு இரண்டு இட்லியை சாப்பிட்டுவிட்டு கடகடவென கிளம்பி பஸ் ஸ்டாப் சென்றாள். அவள் மன ஓட்டத்திற்கு ஏற்றது போலவே உடனடியாக பஸ்ஸும் வந்து சேர்ந்தது. பஸ்ஸில் ஏறிய சித்ரா ஜன்னல் ஓரமாக அமர்ந்தாள். ஓரங்களில் மரங்களையும் மேகங்களையும் காலை நேரத்து அந்த பரபரப்புகளையும் குழந்தைகளையும் வேடிக்கை பார்த்தபடியே சித்ரா அமைதியாக அந்த சூழலை ரசித்தாள். கல்லூரி வாசலில் நுழைந்தவள் நேரடியாக தன்னுடைய வகுப்பறை செல்லாமல் அங்கிருந்து மேல்தளத்தில் உள்ள லைப்ரரி சென்றாள். அங்கே லைப்ரரியில் நிச்சயமாக தமிழ்மாறன் அமர்ந்து எதையாவது படித்து கொண்டிருப்பான் என்று நினைத்தாள். ஆனால் லைப்ரரியில் அங்கு அங்கொன்னும் இங்கொன்னுமாக மாணவர்கள் புத்தகங்களை தேடிக்கொண்டும் வாரப்பத்திரிகைகளை படித்து கொண்டும் அமர்ந்திருந்தனர். சித்ராவின் கண்கள் தனது வகுப்பை சார்ந்த யாராவது இருக்கிறார்களா என்று நோட்டமிட்டாள். அப்படி யாரும் இல்லை. மொத்தமே நான்கு ஐந்து பேர்கள் தான் இருந்தார்கள். அப்பொழுதுதான் ஒவ்வொருவராக வர ஆரம்பித்தார்கள். கல்லூரியின் வளாகத்தில் சற்று தள்ளி இருந்த கேன்டீன்களில் ஓரிருவர் சென்று கொண்டிருந்தார்கள். அதை அடுத்து ஒரு சிறிய பார்க் இருந்தது. அதில் ஓர் இருவர் நடந்து கொண்டும் படித்து கொண்டும் இருந்தனர். சித்ரா லைப்ரரியில் ஒரு பார்வை பார்த்தவள் மேல் மாடியில் நின்றபடியே கல்லூரி வெளியே பார்த்து கொண்டிருந்தாள். தூரத்தில் எங்கேயாவது தமிழ்மாறன் வரமாட்டாளா என்பது போல.
அவளது பார்வை இருந்தது. அவள் எதிர்பார்ப்பதைப் போலவே நான்கைந்து பேர்களுடன் தமிழ்மாறன் கல்லூரிக்குள் நுழைந்து கொண்டிருந்ததை பார்த்தாள். சிறிது நேரம் அமைதியாக லைப்ரரியில் சித்ரா அமர்ந்திருந்தாள். ஒரு ஐந்து நிமிடம் தமிழ்மாறன் லைப்ரரிக்கு வருவான் என்று எதிர்பார்த்தாள். அவன் வரவில்லை. சரி என்று யோசித்தவள் ஓரிரு வார பத்திரிகைகளை பெயரளவிற்கு புரட்டிவிட்டு அங்கிருந்து தனது கிளாஸ் நோக்கி நடந்தாள். அப்போது வகுப்பில் ஒவ்வொருவருமாக வந்து சேர்ந்தனர். சித்ரா தனது இருப்பிடத்தில் அமர்ந்தவுடன், ஹலோ சித்ரா என்றபடியே தோளில் கையை போட்டாள். நிமிர்ந்து பார்த்தாள். பிரியா. நான் பக்கத்தில் இருக்கேன், நானே லேட்டாக வர்றேன், தூரமாக இருக்கிற நீ முன்னாடி வந்துட்டியே. சரி வா, கேண்டீனுக்கு போய் ஒரு டீ காசு சாப்பிட்டு வந்துடலாம். அதெல்லாம் வேண்டாம் பிரியா, உட்கார். ஹலோ, நீ ஒன்றும் காசு கொடுக்க வேணாம், நானே கொடுக்குறேன், வா போகலாம். காசுலாம் இல்லை, காசு தான் என்கிட்ட இருக்குது, வேண்டாம் வேண்டான்னு நினச்சேன், வேற ஒன்றும் இல்லை, பரவாயில்ல வா என்று வலுக்கட்டாயமாக சித்ராவை அழைத்து கொண்டு பிரியா கேன்டீனில் சென்றாள். கேன்டீனில் ஒரு டேபிளில் அமர்ந்திருந்தவள் நிமிர்ந்து பார்க்க எதிரே டேபிளில் தமிழ்மாறன் இன்னொரு நண்பருடன் அமர்ந்து காஃபி குடித்து கொண்டிருந்தான். சித்ராவை பார்த்ததும் காஃபி டம்ளருடன் அவள் அருகே வந்துவிட்டான். ஹலோ சித்ரா, சீக்கிரமாக வந்துட்டீங்க என்றாள். அப்படியா, ஏதோ கிளம்பி வந்துட்டேன். லைப்ரரிக்கு போனால் யாரும் இல்லை, கிளாஸுக்கு வந்தால் பிரியா டீ சாப்பிட்டு போகலான்னு கூப்பிட்டா அதான் வந்துட்டேன். ஒரே நாளில் கிளாஸோட குயினாக மாறிட்டீங்க சித்ரா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ மனசில் பட்டதை சொல்கிறேன், அவ்வளோதான். ஆனால் அதை விட நீங்கள் பேசுனது என் மனசில் ரொம்ப பிடிச்சிருந்தது தமிழ். நான் என்ன சொன்னேன்? இல்லை, நீங்கள் உங்கள் பெரியப்பா பையன் அண்ணனை பற்றி சொன்னீங்க இல்லையா? ஆமாம், எல்லா ஆண்களும் மோசமானவங்க இல்லை, அதே போல் எல்லா பெண்களும் நல்லவங்களும் இல்லை. சமூகத்தில் நாம் தான் எச்சரிக்கையாக நடந்துக்கணும், நமது வாழ்க்கையை நாம் தான் பார்த்துக்கணும்னு நீங்கள் பேசின உடனே நான் ஒரு முடிவுக்கே வந்துட்டேன். அதனால தான் காலையிலே உங்களை பார்த்து பேசலான்னு லைப்ரரிக்கெல்லாம் வந்தேன். நீங்கள் என்னடான்னா காஃபி ஷாப்பில் உட்காந்துட்ருக்கீங்க. சாரி சித்ரா, காலையிலே சாப்பிடல, காஃபி சாப்பிட்டா பரவாயில்லேன்னு தோணுச்சு, அதான் வந்தேன். நீங்கள் காஃபியா டீயா? நான் வழக்கமாக காஃபி தான் என்றான் தமிழ்மாறன். எனக்கு அப்படி ஒன்றும் இல்லை, காஃபியோ டீயோ சூடாக இருந்தால் சரிதான் என்றாள். அப்போது பிரியா, ஒரு நிமிஷம், ரெண்டு பேரும் என்ன பாருங்க. என்ன என்பது போல் சித்ரா பார்த்தாள். சித்ரா, கேண்டீனுக்கு கூட்டிகிட்டு வந்தது நான், சரியா? நீ எங்கிட்ட கூட தான் பேசணும். தமிழ்மாறன் சிரித்தான். சும்மா சொன்னேன், சித்ரா கூட பேசிகிட்டு இருந்தால் சந்தோஷமாக இருக்குது, அதனால தான் அப்படி சொன்னேன் என்றாள் பிரியா. அப்போது பிரியா கேட்டாள், சித்ரா, இந்த வாரம் எங்கள் வீட்டுக்கு வரியா? எங்கள் அம்மா அப்பாக்கிட்ட உன்னை பற்றி நான் சொல்லியிருக்கேன், அவங்க உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க. என்ன சொன்ன என்று சித்ரா ஆர்வமாக கேட்டாள். அப்போது தமிழ்மாறன், பிரியா என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நான் சொல்லட்டுமா? என்ன சொல்லப் போகிறான் என்று இருவருமே ஆர்வமாக பார்த்தார்கள். ஒரு பெண்ணின் கதை இது, சித்ராவின் கதை வளரும். பகுதி பத்து.